உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரிஇன 14 மாதங்களான பெருங்கூட்டு பெருவர்க்க கிடேரி கன்றுங்க. இந்த கிடேரியின் வயதுன்னு பார்த்திங்கன்னா 14 மாதம் ஆகிறதுங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு கழிப்புச்சிகளும் எதுவும் கிடையாதுங்க. நல்ல குணங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிக்கலாங்க. நல்ல ஒரு பழைய வர்க்க மாட்டின் வழிங்க. இந்த கன்று பார்த்திங்கன்னா 14 மாதங்கள்லேயே நல்ல உயரம், அதே போல் நல்ல நீளங்க, நல்ல ஏற்ற திமிழமைப்பு, நல்ல உச்சி திமிழமைப்பில் ஏற்ற திமிழமைப்பாக இருக்குங்க. நல்ல உச்சி கொம்பமைப்பாக வருங்க. கொம்பமைப்பு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு உச்சி கொம்பமைப்பாக வருங்க. கிடேரியை பொறுத்த வரைக்கும் நல்ல தரம். இதனுடைய தாயெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நாள் பால் அளவுலாம் 4.5 லிட்டர் வந்துச்சுங்க. ஒரு தரமான பழைய வர்க்க உம்பளச்சேரியின கிடேரி வாங்கி வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த கிடேரியை கட்டாயமாக தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரி இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி CATTLE FARM, Nagapattinam மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்திங்கன்னா 9751583840ங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.